வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் சென்ட் வீடுங்க. இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடு கோவில்பாளையத்துலேருந்து சரியாக ஒரே கிலோமீட்டர் இருக்குதுங்க. பாருங்கள், மெயின் ரோடு ஃபேஸ் தெரியுங்க. மெயின் ரோடு ஃபேஸ் வருது தானுங்க. மெயின் ரோடு ஃபேஸு இப்படியே வந்தீங்கன்னா வீடு. சொல்லும் விலை நாற்பது லட்ச ரூபா கேட்குறாருங்க. அஞ்சே கால் சென்ட் இருக்குதுங்க. அஞ்சே கால் சென்ட் வடக்கு பார்த்து வீடுங்க. கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குதுங்க. காரு ஒரு நாலு கார் நிறுத்துகிற மாதிரி இருக்குதுங்க. பாருங்க, இந்த வீடு தான், இந்த வீடு தானுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. போகிற வீடியோ எப்போ போகிற எல்லாமே பார்த்தீங்கன்னா மரம் போட்டு எடுத்துக்கிறாங்க. ரெண்டு ரூம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் போட்டு எடுத்துக்கிறாங்க. ரெண்டு வாட்டர் கலெக்ஷனு, ஒரு இபி லைனு எல்லாமே அவைலபிளுங்க. லேடிஸ் இருக்காங்க. போடலாம். ஒரு ஹாலு, இங்கே ஒரு பெட்ரூம்பு, பூஜை ரூம்பு, லெட்டின் பாத்ரூம்பு ரெண்டு இருக்குதுங்க. சமையல் கட்டு பத்துக்கு பதினாறு சமையல் கட்டு. லைட் போட்டுவிடு. அவுட்ரு பாத்ரூம்பு, இடமெல்லாம் ஆடப்பால்லாம் இருக்குதுங்க. லைட் எரியலைன்னா இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நாற்பது லட்ச ரூபா நெகோசியபிள் ப்ரைஸுங்க. நல்லா ரோடு பேசிங்க வீடு. நன்றி.